அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
ஸல்லு அலா நபி.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك
நம்மை எல்லா முஸ்லிமாக முஃமினாக படைத்தானே அதை அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் ஒருவனாக ஆக்கினானே அதை அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாம் எந்த முயற்சியும் செய்யாமல் எந்த சிரமம் படாமல் காமிலான ஷே அல்லாஹ் நமக்கு நசீபாக்கினானே அத்தை அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இக்காலத்தில் மக்கள் அல்லாஹ் பணத்தையும் இரணத்தையும் மனிதர்களுக்கு கொடுத்தான். மனிதர்கள் சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மனிதர்களுக்கு தெரியாது எந்த மணி நேரத்திலும் எந்த நிமிடத்திலும் எந்த நொடியிலும் அவர்களுக்கு மரணத்துடைய மூச்சுக்காற்று அவர்களுக்கு வரும் என்று அவர்களுக்கு தெரியாது. நண்பர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மரணத்துக்கு முன்பு சக்கராத் என்னும் கடும் வேதனை வரும் என்று கூறியிருக்கிறார்கள். நண்பர்களே, அவ்வித சக்கராத்தின் ஒரு முறை அவ்வித சக்கராத்தின் நிலைகள் என்னவென்று சொன்னால், ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்துடைய வேதனையில் இருந்தபோது அப்போது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்தில் வந்தார்கள். அப்போது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹிடம் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய துன்யாவுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று கேட்கிறார்கள். அப்போது உங்களுடைய ரூஹை எடுக்கலாமா என்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலிடத்தில் கேட்கிறார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் என் இறைவனிடத்தில் போவதற்கு நான் தயாராகி உள்ளேன் என்று சொன்னார்கள். சொன்னவுடன் அடுத்த நொடியே இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹை எடுத்து விட்டார்கள். அப்போது எடுத்தவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இந்த நீங்க ரூஹ் எடுத்தீங்களா, அந்த வழி எனக்கு எவ்வளவு கடுமையாக இருக்கிறது அப்படி என்று கேட்டார் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம். அப்போது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு தான் மிகவும் மென்மையாக இலகுவாக ரூஹை எடுத்தேன் என்று சொன்னார்கள். சொன்னவுடன் அப்போது நாயகம் கேட்கிறார்கள், எனக்கு தான் இவ்வளவு மென்மையாக எடுத்தீர்களா என்று கேட்டவுடன் அப்போது என் உம்மத்திற்கு எந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும், இந்த சக்கராத்துடைய வேதனை இருக்கும் என்று கேட்டார்கள். கேட்டவுடன் அல்லாஹ்விடத்தில் கையேந்திருக்கிறார்கள். கையேந்தினவுடன் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னோட உம்மத்துடைய சக்கராத்தை எனக்கே கொடுத்துரு யா அல்லாஹ் அப்படி என்று துவா செய்கிறார்கள். அப்போது பாருங்கள், அல்லாஹ்விடத்தில் நமக்காக அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு துவா செய்கிறார்கள் பாருங்கள். நம்ம இடத்தில் எந்த அளவுக்கு காதல் இருக்கிறது என்று பாருங்கள். நம்மளாம் என்ன பண்றோம்? ரசூலிடத்தில் காதல் கொள்ளாம ரோட்ல போற பெண்களை பார்த்து காதல் கொள்கிறோம் நண்பர்களே. ரசூலிடத்தில் காதல் கொள்ளுங்கள் நண்பர்களே. அந்த நேசர் மீது காதல் கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்திருவானாக. ஆமீன். ஒரு முறை ஒரு சாலிகான நபர் கனவு காண்கிறார். அந்த கனவிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சக்கராத் என்றால் என்ன கேட்கிறார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், சக்கராத் என்றால் ஒரு உயிருடன் இருக்கும் ஆட்டை தோலை உரத்தால் எந்த அளவுக்கு அந்த ஆட்டுக்கு வேதனையாக இருக்குமோ அதே போலுதான் என்னுடைய சக்கராத் இருந்தது என்று சொன்னார்கள். ஒரு முறை முஹைதீன் நிஜமான் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுக்கு சக்கராத் வந்திருந்த பொழுது அவருடைய மகனார் கேட்டார்கள், உங்களுடைய சக்கராத் எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். அப்போது முஹைதீன் நிஜமான் சொன்னார்கள், அது எப்படி சிரமம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னார்கள். அப்போது எனக்கு எப்படி இருக்கிறது என்றால், ஒரு ஊசியை உள்ள குத்தி எடுக்கும்போது எந்த அளவுக்கு வேதனையா இருக்குமோ அதே போல் என்னுடைய ஒவ்வொரு மூட்டுகளிலும் வேதனையாக இருக்கிறது என்று முஹைதீன் நிஜமான் சொன்னார்கள். நாம் எப்படி துன்யாவில் வாழ்கிறோமோ அதே போலதான், அதாவது தொழுகை நல்ல தொழுகையை தொழுகிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், நல்ல அமல்களை செய்தால் சக்கராத்திரை நிலத்தில் கலிமா வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் தீய விஷயத்தை நாம் செய்துவிட்டால், அதாவது ஒரு நபர் வந்து ஒரு வெங்காயம் வைக்கிறக்காரரு, அவர் வெங்காயம் வைக்கும் போது தீய வேலையை பார்ப்பார். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு வந்து 1 கிலோ வெங்காயம் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த அந்த வெங்காயம் வைக்கிற என்ன பண்ணுறாருன்னா, 1 கிலோ போடாமல் காசு வாங்கிக்கிட்டு 3/4 கிலோ, அதாவது கம்மியாக போட்டு போட்டு கொடுக்குறாரு. இதே மாதிரி வழக்கமாக போட்டு போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்போது அவருடைய சக்கராத்து ஆள் வரும்போது அப்போது அவர் களிமா சொல்லாமல் அந்த வெங்காய நிறத்திலே என்ன சொல்றாருன்னா, வெங்காயம் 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 சொல்லிட்டு இறந்து விட்டார்கள்.
அதே போல் நாமும் வெங்காயம் வெங்காயம் சொல்லாமல் கலிமா சொல்லும் வாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னும் சக்கராத்துடைய வேதனையை லேசாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.